டெல்லியில ஒரு கார் விபத்து அப்படிங்கிறது சின்னதா யாராலையும் அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய விஷயமா இருக்காது. இதுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புறம் இருந்து 1000 வாய்ஸ் வந்தாலும் அது எல்லாத்துல இருந்தும் நான் பிக் பண்ணி இதெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற சினாரியோஸை நான் உங்களுக்கு டீகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that எல்லா இடங்களும் எந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்வேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. டெல்லியில அரங்கேறின கார் வெடி விபத்து அப்படிங்கறத சின்ன வார்த்தையில எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட 9 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அண்ட் தீவிர சிகிச்சையின் பிரிவுல எக்கச்சக்க நபர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம தலைநகரம் அது. அங்க இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம்லாம் நடக்குது அப்படின்னா எக்ஸெப்ட் பண்ணவே முடியாது யாராலையும். இந்த விஷயங்கள் இப்ப நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், டெல்லியில இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. இதை பத்தி கொஞ்சம் பேசிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு திரும்பவும் போவோம். அப்படியே அதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுட்டு இதுக்கு வந்துருவோம். இந்த நடந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முக்கோணமாகட்டும் நாலு முனையாகட்டும் எந்த மாதிரி ஆங்கிளா இருந்தாலும் சரி, இதை தீவிரமா விசாரிக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ஒருத்தவங்களுடைய கடமை. இதை எந்தெந்த மாதிரி விசாரிக்கணும் அப்படிங்கிற பாணியில கண்டிப்பா நாங்க விசாரணை செய்வோம். இது வந்து சதி செய்து வேணும்னே இதை வந்து பிளாஸ்ட் பண்ண வச்சிருக்கிறாங்களா, இல்ல தற்செயலாக இந்த விஷயங்கள் நடந்துச்சா, இல்ல வந்து ஒண்ணுமே இது இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்துச்சா, இந்த சிஎன்ஜி கேஸ் அப்படிங்கிறது பின்னாடி இருக்க போகுது, அதை வந்து தோட்டாவோட ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அங்க சுட்டு அதை வந்து வெடிக்க வச்சாங்களா, என்ன வேணா நடந்திருக்கலாம், இது எப்படி வேணா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதுரியத்தின் அடிப்படையில எல்லா முனையிலும் நாங்க விசாரிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். சீக்கிரமா அதற்கான முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் அது என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவா நம்மளுக்கு புரியவில்லை அப்படின்னாலும் இது அப்படியே வந்து பாகிஸ்தான் சைட் கொஞ்சம் மூவ் பண்ணி போய் பார்ப்போம். கொஞ்சம் சமீபத்துல ஒரு 2-3 நாளாவே அவங்க ஏதோ பெரிய அளவுல ஏதோ சம்பவம் செய்ய போறாங்க, டெல்லியை தான் வந்து பெரிய அளவுல தாக்கம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சம்பவத்தை நானுமே வந்து படிச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து டெல்லியை தான் அவங்க டார்கெட் பண்ணணும் அப்படிங்கறத ப்ரீஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அக்டோபர் 30ஆம் தேதி பாகிஸ்தான்ல ஒரு பேரணி ஒண்ணு நடக்குது. அந்த பேரணியில லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற இந்த இயக்கத்தின் தலைவரான அபி சையத் அவர்கள் ரொம்ப அமைதியா இருக்கிறாரு, ரொம்ப சாதுவா இருக்கிறாரு. இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் பாகிஸ்தானியர்களை எந்த அளவு துன்புறுத்தினாங்க லாஸ்டா அப்படிங்கிறது தெரியும். ஆனா இவர் அமைதியாவே இருக்கிறாரே, ஒண்ணுமே பேசாம இருக்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்க தேவையில்ல. அவரு கண்டிப்பா ஒரு பெரிய அளவுல ஒரு பிளான் ஒண்ணு போட்டுட்டு இருக்காரு. எல்லா முனைகளையும் நம்ம ஆட்கள் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த அந்த பேரணி நடக்குதுன்னு நான் சொன்னேன்ல, அந்த இடத்துல லஷ்கர் இ தொய்பாவை சார்ந்த இன்னொரு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சைஃபுட் சையத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட சொல்றாரு. இதுதான் அங்க பேசும் பொருளா மாறுது. எல்லாரும் வந்து அப்போ என்னவா நடக்குமோ, இல்ல வேற எதையாவது டார்கெட் பண்ணிருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த வெடிப்பொருட்கள்லாம் எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மலாம் வந்து இங்க எங்க வந்து ப்ரிகாஷன்ஸோட பாக்கணும் அப்படின்னு சொல்லி நடக்கும்போது இந்த ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது.
NIA களத்துல தீவிரமா இறங்கிட்டாங்க. ஸோ இவங்க நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல முக்கியமா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நிறைய டாக்டர்ஸ் செட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு ஒரு ஒரு ஊருக்கு பிரிஞ்சு அட் அ டைம்ல போறாங்க. இது என்ன ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு, இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, சரி இவங்களை ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றாங்க. ஒரு டாக்டரை புடிச்சு கேக்குறாங்க, இங்க பாருங்க, நீங்க என்னவோ ஒரு ரசாயனம்லாம் வச்சு ஒரு பாம் பிளாஸ்ட்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பிளான் பண்றீங்கன்னு எங்களுக்கு புரியுது, என்ன நடக்குதுன்றதை சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நபரை கைப்பற்றுறாங்க. அவன் வந்து வேற ஒரு டாக்டரை கை காட்டுறான். சரி அந்த டாக்டரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் அவங்க வீட்டுல பிடிக்கலாம் அப்படின்னு போகும்போதுதான் அவங்க வீட்டுல நிறைய விதமான பொருட்கள், நிறைய விதமான ரசாயன பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமோனியம் நைட்ரேட், பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டத்தட்ட 2900 கிலோ அளவுக்கு இவங்க மொத்தமா அதை வந்து கைப்பற்றிருக்காங்க. ஒரு வீட்டுல 2900 kgs இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா எப்படி அசால்ட்டா விட முடியும்? இதெல்லாம் என்ன Deepika, என்ன நீ சொன்னல ரெண்டு ரசாயனம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சொன்னல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் கேசஸ். ஜஸ்ட் ஃபயரை பண்ணுச்சுன்னா போதும், வெடிகுண்டு மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிச்சு அங்க இருக்கிற ரொம்ப சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறவங்கள வரைக்கும் தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இருக்கு, அவ்வளவு அளவுக்கு பொட்டன்ஷியல் அதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல 2900 அளவுக்கு கிலோவை அவங்க கைப்பற்றிருக்கிறாங்க அப்படின்னா பெரிய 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 மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. AK-47 அப்படின்னு சொல்லக்கூடிய துப்பாக்கியும் அந்த வீட்டுல இருந்திருக்கு. ஆஸ் அ டாக்டரா அவங்க வேலை என்ன? நீங்க டாக்டரா இருந்தா மக்களுடைய உயிரை காப்பாற்றணும், உயிரை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்ப இந்த டாக்டர்ஸ் டீமை ஒருத்தன் ஒருத்தன் கண்டுபிடிச்சு விசாரிக்கணும் அப்படிங்கறதுல தீவிரமா இருக்காங்க. ஸோ மேபி இவங்க வீட்டுல எல்லாம் இருக்கு, சேகரிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இப்போ எங்கனாலும் ஊடுருவி இந்தியாக்குள்ள நிறைய மக்கள் லைக் இந்த டெரரிஸ்ட் கும்பல் ஊடுருவி வந்திருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தோட இப்ப அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்களாம். அண்ட் நிறைய இடங்கள்ல இவங்களாலதான் அந்த தாக்கம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியும் அங்க இருக்கு. என்னன்னா நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சமீபத்தில் நிறைய விஷயங்களும் வெளியில வந்துச்சு. அண்ட் ரொம்ப வருடங்களுக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு பாம் பிளாஸ்ட் அப்படின்னு இங்க நடந்திருக்குன்னா இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க. இதனால எல்லையோர பாதுகாப்புகள் அப்படின்றது ரொம்பவே பலப்படுத்திருக்காங்க. எல்லையோர மாநிலங்கள்ல எல்லாம் இன்னும் அதிகமா கூடுதலான போலீஸ் ஃபோர்ஸ் ஆகட்டும், ஆர்மி ஃபோர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே இறக்கியிருக்காங்களாம். அண்ட் முக்கியமா நொய்டா, கொல்கட்டா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இந்த இடங்கள்ல கூடுதலான பாதுகாப்பு, பயங்கரவாத தாக்குதல் எதுவும் நடத்தக்கூடாது, நடத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு எச்சரிக்கைகள் அப்படிங்கிறது கூடுதலா வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த களத்துல NIAவும் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்ஸும் இறங்கியிருக்காங்க. அண்ட் அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத நான் கூடுதலா சொல்றேன் பாருங்க. டெல்லி மெட்ரோ பக்கத்துல ஃபர்ஸ்ட் அந்த பேஸ் இருக்கும்ல, அந்த இடத்துல கரெக்டா சிக்னல் ஒண்ணு இருக்கு. அந்த சிக்னல் போடுறாங்க. நிறைய ஆட்டோஸ், காரு, லாரி அப்படின்னு நிறைய இருக்கு. அப்போ ஒரே ஒரு கார் ஹுண்டாய் i20 ஸ்லோவா வருது.
வந்துட்டு அந்த இடத்துல நிக்குது. ஸ்டாப் ஆன கொஞ்ச நிமிஷத்துல லைக் சிக்னல் போயிட்டே இருக்கும்போது அங்க எல்லாருமே மெட்ரோ ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால அந்த சைட்ல இருக்கிற பிளேசஸ்ல நடக்கிறாங்க, உட்கார்ந்து இருக்காங்க, நிக்கிறாங்க, பஸ்ஸுக்காக வெயிட் பண்றாங்க. லைக் அந்த சிக்னல் ரொம்ப க்ரௌடடான ஒரு பிளேஸாவும் அங்க இருக்கு. ஸோ அந்த இடத்துல டப்புன்னு ஒரு சத்தம் பட்டுன்னு 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த சவுண்ட் கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்றாங்க. இந்த சம்பவம் கரெக்டா நடக்கும்போது 6:52க்கு நடந்திருக்கு. அந்த நேரத்துல அந்த சத்தத்துல அங்க இருந்தது இல்ல, மெட்ரோல முன்னாடி இருக்கிற அந்த கண்ணாடி இருக்கும்ல, மிரர்ஸே உடஞ்சிருக்கு. பக்கத்துல இருக்கிற காரு, பக்கத்துல இருந்த ஆட்டோஸ் அண்ட் அதுக்கு முன்னாடி இருந்த டூ வீலர்ஸ் அண்ட் பின்னாடி இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேடியன்ஸ்குள்ள இருந்த நிறைய பேரும் உயிரிழந்திருக்காங்க. இந்த கார்ல மட்டும் 3 நபர்கள் இருந்திருக்காங்க. அண்ட் இந்த பெரிய அளவுல நடந்த இந்த ஒரு சம்பவத்துல 9 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. அண்ட் திரும்பவும் நிறைய நபர்கள் தீவிர சிகிச்சையின் பிரிவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த இரங்கல் அப்படிங்கிறத எல்லாருமே மோடி அவர்கள், உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல எல்லா தரப்புல இருந்தும் அவர்களுடைய அந்த கண்டோலன்சஸ் சொல்லிக்கிட்டே இருக்கும் இந்த சூழ்நிலையில இது யாரு தான் பண்ணியிருப்பாங்க, இது யார் மேலதான் தப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய தேடுதல் வேட்டை அப்படிங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜஸ் மூலமா இந்த கார் எங்க போச்சு, என்ன செய்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. அண்ட் 3 மணி நேரமா லைக் இந்த கிட்ட இந்த சிக்னல் கிட்ட வர்றதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி 3 ஹவர்ஸ்க்கு மேலேயும் அந்த கார் ஒரு இடத்துல அப்படியே தான் நின்றுட்டு இருந்திருக்கு. அவங்க யாரு அப்படிங்கறதுலாம் இன்னும் தெளிவுபட தெரியவில்லை. ஆனா இந்த காருடைய ஓனர் இருக்காருல்ல, இந்த கார் யாருது அப்படின்னு பார்த்தா அந்த ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஊர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர்ல சல்மான் அப்படிங்கிற இந்த நபருடைய கார் தான் இது. இவரு சில வருடங்களுக்கு அப்புறமா ஓகா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற தேவேந்திரா அப்படிங்கிற இந்த நபருக்கு வித்திருக்காரு. இந்த தேவேந்திரான்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து அம்பாலா அப்படிங்கிற இந்த ஊர்ல வேற ஒரு நபருக்கு வித்திருக்காரு. ஸோ சுத்தி சுத்தி இந்த கார் இவ்வளவு அளவுக்கு விற்பனை செய்யப்பட்டு இது லாஸ்ட்ல பிளாஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னா என்னவோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் மூலமாவும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் கடைகள் எல்லாத்தையுமே மூடிட்டாங்களா, பக்கத்துல எதுவுமே ஓப்பன்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கரமான ஃபோர்ஸஸோட உள்ள இறக்கி செக்கிங்ஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அண்ட் இங்க 7:32, அதாவது நடந்தது சம்பவம் அப்படின்னா 6:52க்கு, பட் 7:32க்குலாம் ஃபயர் சர்வீஸ்லாம் வந்து அந்த தீயணைப்பு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்து சிறப்பு பட அதை முடிச்சுட்டாங்க. அவ்வளவு சீக்கிரமா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் உள்ள களமிறங்கி இருக்கிறாங்க. Because அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் டெல்லி அப்படிங்கும் போது இங்க இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்குதுன்னா யாருக்கு தான் போகாம இருக்க முடியும்? எல்லாரும் கண்டகடன் போயிட்டு எல்லா வேலைகளும் சிறப்பா செய்திருக்கிறாங்க. இதுல இந்த மாதிரி ஒரு பாம் பிளாஸ்ட் கடந்த வருடங்களுடைய கணக்கு, அதுவும் 2000ல எடுத்தோம் அப்படின்னு சொன்னா சரோஜினி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் பெரிய அளவுல நடந்திருக்கு. அண்ட் 2005ல அதுல 62 கில்லிங்ஸ் நடந்திருக்கு. 62 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த பாம் பிளாஸ்ட் மூலமா. Next Karol Bagh greater Kailash bomb பிளாஸ்ட்ல இது வந்து 2008ல நடந்திருக்கு. இதுல 24 நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
மெக்ராவலி ஃப்ளவர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல பாம் பிளாஸ்ட் 2008ல சேம் ஒரே வருடத்துல 2 வாட்டி நடந்திருக்கு. இந்த பாம் பிளாஸ்ட்ல 3 நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்ததா டெல்லி ஹைகோர்ட்ல பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. இது 2011ல, இதுல 15 நபர்கள் அளவுக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 2011க்கு அப்புறமா ரொம்ப வருடங்களுக்கு கழிச்சு 2025ல இந்த மாதிரி ஒரு பாம் பிளாஸ்ட் அப்படிங்கிறது நடந்திருக்க கூடாது, இது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது தீவிரமான விசாரணையின் பேர்ல போயிட்டு இருந்தாலும் என்ன நடக்குது என்ன நடக்க போகுது அப்படிங்கறத கன்ஃபார்மா டிபார்ட்மெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட எல்லாரும் காத்துட்டு இருப்போம். எல்லா இடங்களையும் டைட் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அப்படிங்கறது ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் தமிழகம்லையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமான கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல இருந்து எல்லா இடங்களையும் ஜாக்கிரதையா இருக்கணும். பாகிஸ்தானை எதிர்த்து இருக்கிறோம் அந்த டைம்ல நடந்ததுனால இப்போ அவங்க திரும்பவும் பழிவாங்கும் நோக்கத்துல என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்களாம். ஆனா நான் சொல்லியிருந்தேன்ல எல்லையோர மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு தான் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது கூடுதலாக தேவைப்படுது. நொய்டா, கொல்கட்டா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இந்த இடங்கள்ல சேஃப்டி மெஷர்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.